Tamil cinema வில் மக்கள் திலகம் mgr பல வெற்றி படங்களை அடுத்தடுத்து கொடுத்தார். mgr படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்த நிலையிலும் சில படங்கள் பெரிய எதிர்பார்ப்பில் வெளியாகி mgr இன் படங்கள் தோல்வி அடைந்துள்ளன. 100 நாட்கள் ஒடாத மக்கள் எதிர்பார்த்த திரைப்படங்களை தான் நாம் பார்க்க போறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூண்டுகிளி 1954இல் TR Ramanna இயக்கத்தில் உருவான இந்த படத்தில் sivaji கணேசன் மற்றும் mgr இணைந்து நடித்திருந்தனர். பெரிய எதிர்பார்ப்புக்கிடையில் உருவான இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் என அந்த காலத்து திரை ரசிகர்கள் நம்பப்பட்டது. ஆனால் இத்திரைப்படம் வெற்றி அடையவில்லை. அதற்கு மாறாக sivaji மற்றும் mgr ரசிகர்களுக்கிடையே மிகப்பெரிய போட்டி ஏற்பட்டதால் படம் தோல்வியடைந்தது. ராஜா தேசிங்கு 1960ஆம் ஆண்டு TR Raghunath இயக்கத்தில் தேசிங்கின் வாழ்க்கையை மையமாக வைத்து mgr நடிப்பில் உருவானதுதான் ராஜா தேசிங்கு. இந்த திரைப்படம் பெரிய அளவு வெற்றி பெறும் என்று மக்களிடையே எதிர்பார்க்கப்பட்டு திரையரங்கில் சரியாக ஓடவில்லை. மன்னாதி மன்னன் 1960ஆம் ஆண்டு என் நடேசன் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படம் பெரிதளவில் எதிர்பார்க்கப்பட்டது. திரையரங்கில் 100 நாட்கள் ஓடும் என்று எதிர்பார்த்து 80 நாட்கள் மட்டுமே ஓடி சுமாரான வெற்றியை பெற்றது. ராணி சம்யுக்தா மதுரை வீரன் வெற்றி படத்தை இயக்கிய டி யோகநாந்த் இயக்கத்தில் 1962ஆம் ஆண்டு இந்த திரைப்படம் வெளியாகி மிகப்பெரிய தோல்வியை அடைந்தது. 1963ஆம் ஆண்டு ஏ காசிலிங்கம் இயக்கத்தில் வெளிவந்த கலையரசி படம் இந்தியாவின் முதல் விண்வெளி மற்றும் வேற்று கிரகவாசியை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படமாகும். இத்திரைப்படம் நிறைய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியாகி தோல்வியை தழுவியது. PS வீரப்பாவினுடைய தயாரிப்பில் உருவான ஆனந்த ஜோதி திரைப்படமும் கலைஞர் வசனத்தில் ஏ காசிலிங்கம் இயக்கத்தில் உருவான காஞ்சி தலைவன் படமும் ரசிகர்களால் மிகவும் எதிர்பார்க்கப்பட்டு இரண்டு படங்களுமே சரியாக ஓடவில்லை. 1964ஆம் ஆண்டு வெளிவந்த என் கடமை படமும் 1965ஆம் ஆண்டு வெளிவந்த ஆசைமுகம் படமும் 1965ஆம் ஆண்டு வெளிவந்த தாழம்பூ படமும் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சுமாராகத்தான் ஓடியது. 1965ஆம் ஆண்டு வெளிவந்த பணம் படைத்தவன் படமும் 1965ஆம் ஆண்டு வெளிவந்த கலங்கரை விளக்கம் படமும் 1966ஆம் ஆண்டு வெளிவந்த பறக்கும் பாவை படமும் 100 நாட்கள் ஓடும் என்று எதிர்பார்க்கப்பட்டு ஆனால் 75 நாட்கள் மட்டுமே ஓடி நின்றது. 1966ஆம் ஆண்டு வெளிவந்த சந்திரோதய படமும் 1966ஆம் ஆண்டு வெளிவந்த தனிப்பிறவி படமும் 1967ஆம் ஆண்டு வெளிவந்த தாய்க்கு தலைமகன் படமும் 1967ஆம் ஆண்டு வெளிவந்த அரச கட்டளை படமும் எதிர்பார்த்த அளவு ஓடவில்லை. 1968ஆம் ஆண்டு வெளிவந்த கண்ணன் என் காதலன் திரைப்படம் 80 நாட்கள் வரை ஓடியது. PR Pantulu இயக்கத்தில் 1970ஆம் ஆண்டு வெளிவந்த தேடி வந்த மாப்பிள்ளை திரைப்படமும் மிகவும் எதிர்பார்க்கப்பட்டு ஆனால் 75 நாட்கள் வரை மட்டுமே ஓடியது. 1971ஆம் ஆண்டு வெளிவந்த நீரும் நெருப்பு படமும் நன்றாக ஓடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மதுரையில் மட்டும் 90 நாட்கள் மட்டுமே ஓடி 100 நாட்கள் ஓடவில்லை. சென்னை மற்றும் பல நகரங்களில் வெறும் 75 நாட்கள் மட்டுமே ஓடியது. 1973ஆம் ஆண்டு வெளிவந்த பட்டிக்காட்டு பொன்னையா திரைப்படம் mgr இரட்டை வேடம் நடித்து கலர் படமாக வெளிவந்து மிகவும் எதிர்பார்க்கப்பட்டு 75 நாட்கள் மட்டுமே ஓடியது. 1972ஆம் ஆண்டு வெளிவந்த சங்கே முழங்கு படமும், 1975ஆம் ஆண்டு வெளிவந்த நாளை நமதே படமும், 1976ஆம் ஆண்டு வெளிவந்த உழைக்கும் கரங்கள் படமும், 1976ஆம் ஆண்டு வெளிவந்த ஊருக்கு உழைப்பவன் படங்கள் வெளியாகும் நேரத்தில் அதிகமாக விளம்பரம் செய்தும் 75 நாட்கள் வரை தான் ஓடியது. 100 நாட்கள் ஓடவில்லை. ஏ.பி. நாகராஜ் இயக்கத்தில் 1977ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் நவரத்தினம். இந்த படமும் எதிர்பார்த்த அளவு ஓடவில்லை.